2 மாசத்துக்கு ஒரு வாட்டி ரீடிங் எடுத்தா கரண்ட் பில் அதிகமாகுது, ஸ்லாப் மாறுது. மாசம் மாசம் எடுக்கிறேன் நாங்க. எடுத்தாங்களா? எடுத்தாங்களா? எடுக்கவே இல்லை. இதுல இவர் பேர் வச்சுன்னு வராரு, உங்களுடன் ஸ்டாலின். வந்தாராமா உங்களுடன் ஸ்டாலின்? தெரு பக்கம் வந்தாரா? வீட்டுக்கு வந்தாரா? ஊர் எல்லைக்கு வந்தாரா? 2022ல ஒண்ணுமே கொடுக்கல. 23ல ஒரு 1000, 24ல ஒரு 1000, 25ல ஒண்ணுமே இல்ல, 26ல ஒரு 3000. சோ 5 வருஷத்துக்கு மொத்தமா கொடுத்தது 5000. 10 லட்சம் கோடி கடன் ஆகி விட்டது. யாரால 10 லட்சம் கோடி கடன்? யாருக்கு என்ன செஞ்ச? மக்களுக்கா செஞ்ச? எங்களுக்கு செஞ்சியா? நீ கொள்ள 10 லட்சம் கோடி கடன்றிய, யாரா கட்டுறது? யார் அவுத்த வச்சுட்டு கட்டுறது? யார் கைத்தா இருக்கிறது? செயின் அறுத்துன்னு ஓடுறீங்களா? அர்த்த அர்த்த கட்டிடலாமா? 10 லட்சம் கோடி. இந்த சரத்குமார் சொல்றாரு, அண்ணே 10 லட்சம் கோடி கடன்ல இருக்குது, நீ வந்து எப்படி இதை பார்ப்ப? உன்னை நாங்க கேட்டோமா? உன்னை நாங்க கேட்டோமா? 10 லட்சம் கோடி இருக்கட்டும், அது 20 லட்சம் கோடி இருக்கட்டும், சரத்குமார் அவர்களே, உங்களெல்லாம் நாங்க ஆளவே மதிக்கிறது இல்லை. நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன் அப்படின்னு சீன் போட்டுனுக்கிறேன். இதெல்லாம் வேணாம். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு, யார் தெரியுமா? ஓடுறா தம்பி, உருள்றா தம்பி, வாடா தம்பி, திரள் நிதியை குடுடா தம்பி. அது மட்டும் அமைதியா சொல்வாரு, ஏன்னா துட்டு, அதனால அதை அமைதியா சொல்வாரு. தம்பிங்க பார்த்தாங்க, இந்த ஆளு என்ன வேற வேலையே இல்லையா? மலைக்கு மாநாடு நடத்துறான், மடுவுக்கு மாநாடு நடத்துறான், மாட்டுக்கு மாநாடு நடத்துறான், என்னதான் பண்றது நம்ம? இன்னைக்கு இவங்க என்னன்னா 7வது பணக்காரனா இந்தியாவுல. எப்படிமா இவ்வளவு பணம் வந்தது கேட்டா பதிலே இல்லை. ஒவ்வொரு துறையிலும் கோடி கணக்கில் கொள்ளை. மோடிக்கு பயப்படுறாங்க காலையில, மதியானம் ஈடிக்கு பயப்படுறாங்க, சாயங்காலம் நிதி அமைச்சர் காலைல போய் விழுறாங்க. என்னங்கடா ஆட்சி பண்றீங்க?
சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் Chennai வடக்கு வட மாவட்ட கழக செயற்குழு உறுப்பினர் அக்கா தேவகி அவர்களை பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படை போதுமா? நம்மெல்லாம் யாரு? டிவிகே. வாயால வடை சுடுற டிஎம்கே இல்ல.
செயல் வீரர்கள் டிவி கேடா நாங்க. டிவிக்கு அதிர்ந்து இல்ல, பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். நம்ம தலைவருக்காக நம்ம இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே ஒரு காப்பி அந்தாமா. அதை நான் ரெண்டு வரியா உங்களுக்கு சொல்றேன். காவியத்தின் தலைவன் தளபதியடி, தொழி கற்பனை கெட்டாத அழகனடி, அவர் ஆவியில் நின்றது மக்களடி, அந்த அழகு மகன் பெயர் தளபதியடி. மக்களால் தளபதி, மக்களுக்காகவே தளபதி, உங்களால் தளபதி, உங்களுக்காகவே தளபதி, நம்மால் தளபதி, நமக்காகவே தளபதி. பணத்தை பார்க்காம திருக்குவளையிலே இருந்த ஒரு ஓட்டு வீட்டையா கூட்டுறவு சங்க சொசைட்டிலே அடமானம் போட்டு அது மூழ்கி போச்சு இந்த திமுக வீடு. அப்போ இது உண்மை வரலாறு. புரட்சி தலைவரிடத்திலே அண்ணா சொல்கிறார், ராமச்சந்திரா, கருணாநிதியின் வீடு மூழ்கி போகின்றது, உதவி செய். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் எங்கள் தங்க படம் நடிச்சு அந்த பணத்தை கொடுத்து உட்கார ஊடு இல்லாத இவங்களுக்கு ஊடு கொடுத்தாங்கம்மா. இன்னைக்கு இவங்க என்னன்னா 7வது பணக்காரனா இந்தியாவுல. எப்படிமா இவ்வளவு பணம் வந்தது கேட்டா பதிலே இல்லை. ஒவ்வொரு துறையிலும் கோடி கணக்கில் கொள்ளை. மோடிக்கு பயப்படுறாங்க காலையில, மதியானம் ஈடிக்கு பயப்படுறாங்க, சாயங்காலம் நிதி அமைச்சர் காலில் போய் விழுறாங்க. என்னங்கடா ஆட்சி பண்றீங்க? நாங்க 5க்கும் 10க்கும் லோல் பட்டுல லொங்க எழுந்தின்னு கிடப்போம். நீ மூட்டை மூட்டையா சொருவின்னு போயிடுவியா நீ? என் பாஷையில தான் நான் பேசுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க, சரியா? இவங்க தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று சொன்னாங்க ஒரு நேரத்தில், அண்ணா கூட தெரியும். நாங்க ஜெயிச்சு வந்தா ஒரு ஒரு வீட்டுக்கும் 2 கிரவுண்டு இடம் தருவோம்.
அப்ப ஒருத்தர் கேட்டாங்க, ஸ்டாலின் அவர்களே எப்படி நீங்க 2 கிரவுண்ட் இடம் தருவீங்க, தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்கீங்களேன்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, Tamil Nadu ல நிறைய இடம் இருக்குது, நான் கொடுத்துருவேன் அப்படின்னாரு. ஆனா வாக்குறுதியை கொடுத்து ஜெயிச்ச பிறகு Tamil Nadu ல இருக்கிற இடம்லாம் கோபாலபுரம் கொள்ள அடிச்சுமா, குடுக்கவே இல்லை. நமக்கு நம்பி ஓட்டு போட்டோம், இடத்த குடுக்கல. அப்புறம் என்ன சொன்னாங்க, நாங்க கேஸ் 500 ரூபாய் கொடுத்துட்டு 100 ரூபாய் மானியம் தரோம்னு அந்த அக்கா, நம்ம கனிமொழி அக்கா, நம்ம கனிமொழி அக்கா 18 வருஷம் பாராளுமன்றத்துல உட்காந்து பெஞ்சு தேய்ச்சி நிக்குது. 100 ரூபாய் கேஸ் மானியம் கொடுப்பேன், கடன்களை ரத்து செய்வேன், டாஸ்மாக்கை நடத்துபவர்கள் திமுக ஆளாக இருந்தாலும் கடைகளை சாத்துவேன், மூடி விடுவேன் சொன்னது மூடவே இல்லம்மா அந்த அம்மா. எங்க பாரு 4 கடை இருக்கிற இடத்துல 40 கடையை வச்சு நடத்திக்கினே இளம் விதவைகளை அதிகமாக உருவாக்கிய ஒரே அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. எவ்வளவு பொய்யான வாக்குறுதி தெரியுங்களா? மாசம் மாசம், அதாவது 2 மாசத்துக்கு லேடிஸ்க்கு விஷயத்த சொல்றேன், 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி ரீடிங் எடுத்தா கரண்ட் பில் அதிகமாகுது, ஸ்லாப் மாறுது. மாசம் மாசம் எடுக்கிறேன் நாங்க. எடுத்தாங்களா? எடுத்தாங்களா? எடுக்கவே இல்லை. இதுல இவர் பேர் வச்சுன்னு வராரு, உங்களுடன் ஸ்டாலின். வந்தாராமா உங்களுடன் ஸ்டாலின்? தெரு பக்கம் வந்தாரா? வீட்டுக்கு வந்தாரா? ஊர் எல்லைக்கு வந்தாரா? சட்டமன்றத்துக்கு வந்தாரா? வரலமா. காணொலி கண்காட்சியில இருக்கிறாருமா அவரு. போட்டோஷூட் முதல்வர், தமிழக முதல்வர், போட்டோஷூட் முதல்வர், அவர் பேரே அப்படிதான். கேட்டா இன்னைக்கு கூட பொங்கலுக்கு 3000 ரூபாய் தரேன். எவ்வளோ? 3000 ரூபாய் பாஸ் பண்ணிருக்காங்க. 5 வருஷத்துல 2022ல ஒண்ணும் கொடுக்கல மக்களே, 2022ல ஒண்ணுமே கொடுக்கல. 23ல ஒரு 1000, 24ல ஒரு 1000, 25ல ஒண்ணுமே இல்ல, 26ல ஒரு 3000. சோ 5 வருஷத்துக்கு மொத்தமா கொடுத்தது 5000. போதுமா? ஆனா இவங்க அப்படியே மொத்த மொத்தமா கொள்ள வச்சுன்னு போவாங்க. நமக்கு கொடுக்கறதுக்குன்னா 10 லட்சம் கோடி கடன் ஆகி விட்டது. யாரால 10 லட்சம் கோடி கடன்? யாருக்கு என்ன செஞ்ச? மக்களுக்கா செஞ்ச? எங்களுக்கு செஞ்சியா? நீ கொள்ள 10 லட்சம் கோடி கடன்றிய யாரா கட்டுறது? யார் அவுத்த வச்சுட்டு கட்டுறது?
யார் கைத்தா இருக்கிறது? செயின் அறுத்துன்னு ஓடுறீங்களா? அர்த்த அர்த்த கட்டிடலாமா? 10 லட்சம் கோடி. இந்த சரத்குமார் சொல்றாரு, அண்ணே 10 லட்சம் கோடி கடன்ல இருக்குது, நீ வந்து எப்படி இதை பார்ப்ப? உன்னை நாங்க கேட்டோமா? உன்னை நாங்க கேட்டோமா? 10 லட்சம் கோடி இருக்கட்டும், அது 20 லட்சம் கோடி இருக்கட்டும், சரத்குமார் அவர்களே, உங்களெல்லாம் நாங்க ஆளவே மதிக்கிறது இல்லை. நீ எல்லாம் சீனே போடாத, நீ சீன்லயே இல்ல முதல்ல. அதாவது நீ எதுக்கு குரல் கொடுக்கறேன்னா, நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன் அப்படின்னு சீன் போட்டுனுக்கிறேன். இதெல்லாம் வேணாம். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு, யார் தெரியுமா? ஓடுறா தம்பி, உருள்றா தம்பி, வாடா தம்பி, திரள் நிதியை குடுடா தம்பி. அது மட்டும் அமைதியா சொல்வாரு, ஏன்னா துட்டு, அதனால அதை அமைதியா சொல்வாரு. தம்பிங்க பார்த்தாங்க, இந்த ஆள் என்ன வேற வேலையே இல்லையா, மலைக்கு மாநாடு நடத்துறான், மடுவுக்கு மாநாடு நடத்துறான், மாட்டுக்கு மாநாடு நடத்துறான், என்னதான் பண்றது நம்ம, ஏன்டா இந்த ஆள் கிட்ட மாட்டின்னு இருக்கிறோன்ட்டு ஒவ்வொரு தம்பியா இப்போ இடம் மாறி தாவே காக்கு வந்து நிக்கிறாங்கம்மா. இதுல வேற அவரு தினம் அவர் கண்ணு முழிக்கிறதே எங்க தெரியுமா? நம்மளாம் எப்படிமா கண்ணு முழிப்போம்? சாமி படம் இல்ல குழந்தைங்கள பார்ப்போம், இல்ல உள்ளங்கைய தேய்ச்சி வச்சு கையை பார்ப்போம். அவரு காலைல எழுந்த உடனே தளபதி மூஞ்சில தாமா முழிக்கிறாரு. ஏன் தெரியுமா? பொட்டி குத்துட்டாங்க அவருக்கு. இந்த பொட்டி உங்ககிட்ட இருந்தேன்னா நீ இந்த ஆளை பேசணும், பேசினே இருந்தாதான் உனக்கு பொட்டி வந்துனே இருக்கும், இல்லைன்னா நீ கட்சி நடத்த முடியாது. அதுதான் எங்க தலைவர் மதுரை மாநாட்டுல ஒரு சங்கதி சொன்னாரு, நாங்கெல்லாம் கெட்டு போனது, மிச்சமா போனது, ஓரமா போனது, ஒதுங்கி போனது, நாத்தம் முச்சது, இதெல்லாம் நாங்க தொடவே மாட்டோம்னாரு. தம்பிங்களா நல்லா ஞாபகம் வச்சுருக்கிறாங்க. இப்ப ஈரோட்ல சொன்னாரு, ஏய் களத்திலேயே இல்ல, அவங்கள பத்திலாம் நான் பேச மாட்டேன் பாசு, களத்துல இல்லாதவங்கள பத்தி நாங்க ஏன் பேசி டைம் வேஸ்ட் பண்ணோம்? நீ ஓடியா, நீ ஓடிக்கினே தான் நின்ன இடத்துல தான் நீ ஓட முடியும். நாங்க எங்கேயோ ஓடி நிக்கிறோம். நேத்து கூட பார்த்திருப்போம், நம்ம தளபதியினுடைய இசை வெளியீட்டு விழா மலேசியாவின் மாநாடு, அது மலேசியாவின் மாநாடு அது. அந்த ஜி தமிழுக்கு நான் நன்றி சொல்றேன் இந்த வேலையில. ஏன்னா டிவியை திறந்தால தளபதி படமே இல்லை. குழந்தைங்களாம் வருத்தப்படுறாங்க, நாங்களாம் வருத்தப்படுறோம். தயவுசெய்து ஒரு டிவி சேனலை தொடங்க சொல்லுங்கண்ணா. ரொம்ப கவலையா இருக்குது குழந்தைங்க. விஜய் மாமா காணோம், விஜய் அண்ணனை காணோம், ஏன் விஜய காணோம், ஏன் விஜய காணோம், ஏன் தளபதிய காணோம், ஏன் தளபதிய காணனே தேடுதுங்க ஐயா. அண்ணன் சீக்கிரமே ஒரு நமக்குன்னு ஒரு டிவி சேனலை ஓபன் பண்ணுவாரு. எப்பவோ அவர் வீட்டுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் நம்ம மனசுல பூந்துட்டாருமா, எப்பயோ வந்துட்டாருமா. 2026 தமிழக முதல்வர் தளபதி, 2026 தமிழக முதல்வர் தளபதி. இப்போ ஒண்ணு போட்டாங்க நேத்து, புதிய பென்ஷன் திட்டம். அது வந்து மேலோட்டமா பார்த்தா ஏதோ செஞ்சுட்டாங்க நல்லது அப்படிதான் நினைக்க தோணும். உள்ள பூந்து பார்த்தா ஒரே கலீஜ். அது எப்படின்னா என்கிட்ட இருக்கிற பணத்தைய புடிச்சு எங்கேயோ திருப்பி கொடுப்பாராம். இதுக்கு நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு போறேன், நீ என்னடா மயிர் கொடுக்கறது எனக்கு, நீ என்னடா கொடுக்கறது எனக்கு புடிச்சு எனக்கு கொடுப்பார். அது 30 வருஷம் கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கணும். நீ 30 வருஷம் முடிச்சிருக்கணும்னா நீ 30 வயசுக்குள்ள நீ வேலைக்கு ஆள் எடுக்கணுமா வேணாவா? நீ வேலைக்கு ஆள் எடுக்கலையே, அப்புறம் எங்க இருந்து நீ ரிட்டையர்மெண்ட்டை ஒழுங்கா பண்ணுவ? பென்ஷனை எங்க கொடுக்க போற? எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் நாடு ஃபுல்லா போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. மகளிர் இறந்து கொண்டிருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். மனசு கணக்குது, செய் அல்லது செத்துபடி என்ற வார்த்தையை கையில் எடுப்போமா என்று கூட எனக்கு தோன்றுகிறது. ஏனால் மகளிர் அந்த அளவுக்கு தூய்மை பணியாளர் மகளிர் கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் பதவி பணி அமர்வு கேட்டு போராடின்னு இருக்காங்க. இவங்க என்னன்னா எங்க போராட்டம் நடந்தாலும் இவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. இவங்க ஏதாவது ஒரு திறப்பு விழா பண்ணிக்கின்னு 400 கோடி 500 கோடி 600 கோடின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ஏன்னா இப்பவே 10 லட்சம் கோடி கடன் Tamil Nadu, இன்னும் இருக்கிற அந்த கொஞ்ச நாள்ல 15 லட்சம் கோடி கடன் ஆகிவிட்டது தமிழ்நாடுன்றதுக்காக ஸ்கெட்ச் போட்டுன்னு இருக்கிறாங்க. என்னதான் சொல்றது இவங்கள? அதாவது முன்னாடி ஒரு புலவர் பாடி இருக்கிறார், நான் படிச்சிருக்கிறேன். நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை செய்வாரடி, கிளியே வாய் சொல்லில் வீரரடி. இந்த திமுக தான் அந்த புலவரே பாடினார் போலது. இதைத்தான் என் தலைவரே வாயில வடை சுடுற டிஎம்கேடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது தேவையா? என்ன சொல்றீங்களா அதை செய்யவே இல்லை நீங்க. ஆனா நாங்க ஒண்ணு சொன்னாலும் அது நல்லதா சொல்லுவோம், நல்லதா செய்வோம். நீங்க என்ன செய், காலையில ஒரு டீ கடையில எனக்கு ஒரு மாற்று கட்சின்னு இருக்கு சின்ன வாதம். அக்கா நீங்க வந்தா என்னக்கா செய்வீங்க? நாங்க வந்தா ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு கொடுப்போம், ஒரு பைக் கொடுப்போம், கார் வாங்குற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம், தரமான கல்வியை கொடுப்போம், முக்கியமா அந்த லாக்அப் டெத்தே இருக்காது அப்படின்னு சொன்ன. லாக்அப் டெத் அழிக்கப்படும். காவல்துறை காவல்துறையாகத்தான் இருந்தது. எப்போ? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி காலத்துல ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக Tamil Nadu காவல்துறை இருந்தது. ஏனோ தவிர்க்க முடியாத காரணமாக இருக்கலாம், எதிர்க்க முடியாத காரணமாக இருக்கலாம், வழியே இல்லாமல் அது ஏவல் துறையாக மாறிவிட்டது. அவங்களுக்கே அது நல்ல மனசு கஷ்டம் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு பப்ளிக் சர்வீஸ், அந்த சர்வீஸ்ல இருக்கிறவங்க பொதுமக்களுக்கு தான் முதல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா அதை கொடுக்க தவறிடுறாங்க. அது எதனாலன்னே தெரியல. முன்னாடிலாம் ஒரு 10 மணி ஆனா கூட தைரியமா ஒரு ஜிப்சி பார்த்தோம்னா போலீஸ் வாகனம் நிக்குதுப்பா, தைரியமா போகலாம் அப்படின்னு போகலாம். ஆனா இப்பெல்லாம் வாகனமும் இல்லை, காவலரும் இல்லை. ஏன்னா ஆள் எடுத்தாதானே பாவம், அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எவ்வளவுதான் மல்லு கட்டுவாங்க. ஆனால் எல்லா துறைகளிலும் எழுதி வச்சுக்கோங்க மக்களே, எல்லா துறைகளிலும் மர்மமான ஒரு புரட்சி உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படா முடியும், எப்படா காலியாகும், எப்படா வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. 26 அனைத்து வாக்குகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் என்பதை இந்த மேடையிலே உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் மாற்றம் எப்பொழுதோ ஏற்பட்டு விட்டது. ஏன்னா கடைநிலை தொண்டனிலிருந்து உச்சத்தில் இருக்கிற மந்திரி வரைக்கும் பேசுற பேச்சு நல்லாவே இல்லை. கோயிலுக்கு போறாரு ஒரு மந்திரி, நீ என்ன தின்றேன்னு கேக்குறாரு. கேட்கலாமா? அது எவ்வளவு தப்பு. இவர் என்ன சாப்பிடுவாரு, அதைத்தானே மற்றவங்களும் சாப்பிடுவாங்க. இவருக்கு மட்டும் நான் ஸ்பெஷலா இம்போர்ட் ஆகுதா? நாங்க மட்டும் நான் காவா வரோம் கடாயை வச்சுன்னு சுட்டுனுக்குறோமா என்ன? என்ன கேள்வி இது? ஒருத்தர் அப்படி சொல்றாரு, இன்னொருத்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? லேடிஸ் கிட்ட இத வார்த்தை நான் சொல்லக்கூடாது, ஒரு லேடியா இருந்தாலும் உங்களுக்கு மேடை தோறும் இதை நான் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
ஒரு விலை மாதி கிட்ட போனப்ப எப்படி என்று கேட்கிறாளாம். அதற்கு இவர் இப்படி என்றால் இவ்வளவு, இப்படி என்றால் இவ்வளவு என்றாராம். இது தப்பான கருத்து. தெய்வ சின்னங்கள் பட்டையும் நாமமும் இத வேற மாதிரி கொடுத்தாரே அமைச்சர் பொன்முடி. அது என்ன பொன்முடியோ தெரியல, அவனை தூக்கி அடிக்க போறாங்க பாரு. உன்னை டெபாசிட்டே இல்லை உனக்கு. லேடிஸ தரம் குறைவா பேசுறவங்க, கண்ணியம் இல்லாம நடத்துறவங்க வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்லை, வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்ல. எங்கே பெண்மை போற்றப்படுகிறதோ, துதிக்கப்படுகிறதோ, ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறதோ அந்த தலைமை வெற்றி பெறும். அதற்கு உதாரணம் அண்ணன் ஈசிஆர் அண்ணன் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ லேடிஸ் வந்திருக்கீங்க, ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கிறீங்க. ஏன்? அவர் மேல் உள்ள ஒரு பற்று, ஒரு மரியாதை, அவர் உங்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை அதுதான் உண்மை. இவங்க வந்து கடைசி காலத்துல 3000 தரேன், லேப்டாப் தரேன், 4.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த? காலம் போன காலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, போற காலத்துக்கு புண்ணியத்தை தேடிட்டு போன்னு. அந்த மாதிரி காலம் போற காலத்துல சங்கரா சங்கரா சங்கரான்னு கூப்பிட்டு வா ஒரு 3000 ரூபாய் தரேன், இந்த மாதிரி அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி 3000 ரூபாய் தரேன், லேப்டாப் தரேன், 4.5 வருஷம் என்ன கைட்டி நின்று நீ ஏன் தரல? வீட்டில் எடுத்து போய் வச்சுக்கிறதுக்கு இப்போ லேப்டாப்பா குடு குடு. என்ன யார் பணம்? எங்க வீட்டு பணமா உங்க வீட்டு பணமா? மக்கள் வரி பணம். நீ குடுக்குற வாங்கிட்ட, எவ்வளவு குத்தாலும் வாங்கிக்கிங்கம்மா, வானான்னு சொல்லாதீங்க, வாங்கிக்கிங்க, நம்ம காசு அது, வாங்கிக்கிங்க. விசுவாசத்தை தளபதிக்கு கொடுங்க, விசுவாசத்தை தளபதிக்கு கொடுங்க. பணமை வந்து அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதனால்தான் வருஷத்துக்கு 1000 கோடி வருமானத்தை விட்டுட்டு என் மக்களுக்காக நான் வந்திருக்கிறேன், என் மக்களுக்காக நான் வந்திருக்கின்றேன் என்கின்ற நமது தலைவரின் கரத்தை பலப்படுத்துவோமா? பலப்படுத்துவோமா? நாமெல்லாம் யாரு? டிவிகேடா. நாமெல்லாம் யாரு? டிவிகே. நமது கழகம் தமிழக வெற்றி கழகம், நமது கழகம் தமிழக வெற்றி கழகம். எதுக்கும் யோசிக்க வேணாம், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தின் ஆணை நல்லதே நடக்கும், பிரபஞ்சத்தின் ஆணை நல்லதே நடக்கும். ஏன்னா நல்லதை எப்ப சிந்திக்கிறோமோ நல்லதுதான் நடக்கும். எப்ப அழிக்கலாம், பள்ளம் தோண்டி புதைக்கலாம், பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கலாம் என்ற சிந்தனையில இருக்கிறவங்க ஒரு போரும் தேற மாட்டாங்கோ. சூரத்தேங்காய் மாதிரி சிதறி ஓட போறாங்கோ. ஆட்டமா திமுக கூடாரம் ஓட்டமா?
ஆட்டமா திமுக கூடாரம் ஓட்டமா? உள்ள எப்பயோ கலக ஆரம்பிச்சிச்சு, அதெல்லாம் வேற விஷயம். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் பயத்தை வெளிக்காட்டணும். நான் இருக்கிறேன், ஏய் நான் இருக்கிறேன், ஏய் நான் இருக்கிறேன். அவ எனக்கு வார்த்தை அண்ணெல்லாம் உட்காந்துக்கிறாங்க, அதனால வார்த்தையெல்லாம் மடக்குறேன். வேலைக்கே ஆகாது நைனா, நைனா வேலைக்கு ஆக மாட்டாய். தளபதி தான் தமிழக முதல்வர். எழுதப்பட்ட ஒன்று தளபதி தான் என்பதை உங்களிடையே பதிவு செய்து வாய்ப்பளித்த மாவட்டத்தின் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி.